வருகின்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவிருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே நம்முடைய சிதம்பரம் தொகுதியில் இந்தியா கூட்டணியின் சார்பிலே மனிதநேய மக்கள் கட்சியின் ஆதரவோடு போட்டியிடக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் என் நெஞ்சம் நிறைந்த சகோதரர் முனைவர் தொல் திருமாவளவன் அவர்களுக்கு பானை சின்னத்தில் வாக்களிக்க வேண்டுகோள் விடுத்து நடைபெறக்கூடிய இந்த பரப்புரை கூட்டத்தில் உரையாற்றி அமர்ந்திருக்கின்ற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர், சட்டமன்ற குழு தலைவர் என் அருமை சகோதரர் சிந்தனை செல்வன் அவர்களை, இந்த நிகழ்வை மிக சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கின்ற மனிதநேய மக்கள் கட்சியினுடைய கடலூர் தெற்கு மாவட்ட தலைவர் அருமை சகோதரர் ஹாரிஸ் அவர்களை, மாவட்ட செயலாளர் நோமான் அவர்களை, லால்பேட்டை நகர தலைவர் ஜாஃபர் அலி அவர்களை, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய மாவட்ட செயலாளர் விடுதலை செழியன் அவர்களை, இங்கே திரளாக பங்கு கொண்டிருக்கின்ற அனைத்து தோழமை கட்சிகளினுடைய நிர்வாகிகளை, கண்ணியத்திற்குரிய தாய்மார்களே, பெரியோர்களே, அன்பிற்கினிய சகோதரர்களே, சகோதரிகளே, உங்கள் அனைவர் மீதும் இறைவனின் பேரருள் பொழியப்படட்டும் என்று பிரார்த்தித்து தொடங்குகின்றேன். நம்முடைய சகோதரர் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்திலே நம்முடைய சிதம்பரம் தொகுதியிலே போட்டியிடுகிறார். இரண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலிலே உங்களுடைய பெருவாரியான ஆதரவுடன் தோழர் திருமா அவர்கள் நாடாளுமன்றத்திற்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார். ஐந்து ஆண்டுகள் அவர் நாடாளுமன்றத்தில் ஆற்றிய உரைகள், எடுத்த முன்னெடுப்புகள் இவை அனைத்தும் இந்தியாவின் மதசார்பின்மையை, சமூக நல்லிணக்கத்தை, மக்களாட்சி தத்துவத்தை வலுப்படுத்தக்கூடிய வகையில் அமைந்தது என்று நான் சொன்னால் மிகையாகாது. இன்னொன்றையும் நான் இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். தோழர் சிந்தனை செல்வன் அவர்கள் உரையாற்றும் போது சொன்னார், எங்களுக்குள்ள உறவு நேற்று முந்தா நாள், அதுக்கு முந்தின நாள், சென்ற ஆண்டு அல்லது சென்ற ஆண்டில், சென்ற ஆண்டுக்கு முந்தைய ஆண்டு அல்லது சென்ற தேர்தலிலே என்பதை தாண்டி கால் நூற்றாண்டுக்கு மேலாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் தோழர் திருமா அவர்களுக்கும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்திற்கும் இடையிலான அந்த தொடர்பும் உறவும் வலுவானது என்பதை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகின்றேன். இந்தியாவில் பட்டியலின மக்கள், தலித் மக்களினுடைய தலைவர்களாக பலரும் எழுச்சியோடு வந்தார்கள். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால் ராம்விலாஸ் பாஸ்வானை சொல்லலாம், அல்லது ராம்தாஸ் அத்வாலையை சொல்லலாம். இவர்களெல்லாம் மிகப்பெரிய தலித் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் என சித்தரிக்கப்பட்டார்கள். ஆனால் அத்தனை பேரும் சங்க பரிவார் ஆர் எஸ் எஸ் கும்பல் விரித்த வலையிலே சிக்கி அவர்களோடு சங்கமாகி விட்டார்கள். ஆனால் தமிழ்நாட்டிலிருந்து எழுச்சியோடு புறப்பட்ட நம்முடைய அன்பிற்கினிய சகோதரர், நெஞ்சம் நிறைந்த சகோதரர் திருமா அவர்களையும் சங்கப்பரிவார் வட்டமிட்டது. ஆனால் வட்டமிட்டவர்கள் தான் காணாமல் போய்விட்டார்களே தவிர சங்கிகளை எதிர்த்து நிற்பதில் முதன்மையாக நிற்கக்கூடியவர் நம்முடைய தோழர் திருமாவளவன் அவர்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. இதனால தான் அவரை மீண்டும் நாடாளுமன்றத்திற்குள்ளே வரவிடக்கூடாது என்பதற்காக ஏராளமான சதி திட்டங்கள். இந்த பானை சின்னம் இருக்கு பாருங்க, இந்த பானை சின்னத்தை போரா பெறுவதற்கு எவ்வளவு போராட்டம். ஆனால் பாஜக அணியில இருக்கக்கூடியவர்கள் ஒரு தொகுதியில இருக்கக்கூடிய ஒரு நகராட்சியினுடைய கவுன்சிலர் சீட்டை கூட வெற்றி பெற முடியாதவர்களுக்கெல்லாம் உடனே சின்னம் சின்னமா கொடுத்தாங்க. ஆனால் இரண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் இருக்கக்கூடியவர்கள், சட்டமன்றத்தில் நாலு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் இந்த சின்னத்தில் ஏற்கனவே போட்டியிட்டு வெற்றி பெற்று இருக்கிறார்கள். தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகளை பார்க்கும்போது ஒரு தோ தேர்தலில் போட்டியிட்டு ஒரு சின்னத்தில் வெற்றி பெற்றால் அடுத்த தேர்தலில் அந்த சின்னத்தை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்ற விதிமுறை இருக்கின்றது. அதையெல்லாம் தாண்டி பானை தரமாட்டோன்னு சொன்னாங்க. ஆனால் பானை கிடைத்தது. பானை அப்படியே நிறைந்து இருக்கின்றது. நிறைந்த வாக்குகளோடு சிதம்பரம் தொகுதியில வெற்றி பெறக்கூடியவர் நம்முடைய அன்பு தோழர் திருமாவளவன் என்பதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. இத்தனை சதித்திட்டங்களையும் முறியடித்திருக்கின்றோம். அருமை சகோதரர்களே, இந்த களத்தில பலர் போட்டியிடுகிறார்கள்.
அதிமுக குறிப்பாக போட்டியிடுகிறது. அதிமுக பாஜகவுடன் உறவை முறித்து கொண்டதாக அறிவித்திருக்கிறது. ஆனால் உண்மையிலேயே அவர்கள் உறவை முறித்துக் கொண்டார்களா என்பது கேள்விக்குறிதான். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் இவங்களோட உறவு இல்லை என்றெல்லாம் பேசுகிறார்கள். ஆனால் இன்றைக்கு வரைக்கும் எங்கேயாவது ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பாஜகவை விமர்சனம் பண்ணி பேசுகிறார், அண்ணாமலையை விமர்சனம் பண்ணி பேசியிருக்கிறார். ஆனால் எங்கேயாவது மோடி பிரதமராவதை நான் எதிர்க்கிறேன், மோடி பிரதமராவதை அதிமுக விரும்பவில்லை, அவர் பிரதமராக வரக்கூடாது, வேண்டாம் வேண்டாம் மோடி வேண்டாம் என்று எங்கேயாவது பேசியிருக்கிறார்களா? பேசி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இல்லை. யார் உங்களுடைய பிரதமர் வேட்பாளர்? எங்க அணியை பொறுத்தவரை, இந்தியா அணியை பொறுத்தவரை பல்வேறு கட்டங்களாக இந்தியாவினுடைய ஜனநாயகம் காப்பாற்றப்பட வேண்டும், மதசார்பின்மை காப்பாற்றப்பட வேண்டும், சமூக நல்லிணக்கம் நிலை நிலைத்தோங்கி இருக்க வேண்டும், இடஒதுக்கீடு காப்பாற்றப்பட வேண்டும், சமூக நீதி நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக பட்னாவில், பெங்களூரில், மும்பாயில, கடைசியாக டெல்லியில அனைவரும் கூடி பேசினோம். தமிழ்நாட்டிலிருந்து நம்முடைய முதலமைச்சர் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தலைவர் அன்பிற்கினிய தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் அந்த கூட்டத்திற்கு வந்திருந்தார்கள். நம்முடைய அருமை சகோதரர் திருமா வந்திருந்தார், வைகோ வந்திருந்தார், நான் சென்றிருந்தேன். எல்லோரும் பேசி இந்த கூட்டணிக்கான பெயரை முடிவு செய்யும் போது அந்த பெயரை பார்த்தாலேயே Indian National Development Inclusive Alliance, இதுதான் இந்தியா. இந்திய தேசிய முன்னேற்ற அனைவரையும் ஒருங்கிணைத்த ஒரு கூட்டணி. ஆக அனைவரையும் ஒருங்கிணைக்கக்கூடிய கூட்டணியினுடைய வேட்பாளராக தான் திருமா அவர்கள் இங்கே போட்டியிடுகிறார். எங்க கூட்டணி வெற்றி பெறும். எங்கள் கூட்டணியினுடைய நாடாளுமன்ற உறுப்பினர்கள் ஒன்றாக அமர்வார்கள். யார் பிரதமர் என்பதை தீர்மானிப்பார்கள். ஆனால் அதிமுகவினரை கேட்கின்றேன், உங்களுடைய பிரதமர் யார்? நரேந்திர மோடி எங்கள் பிரதமர் இல்லை, அவர் பிரதமர் ஆவதை நாங்கள் தடுப்போம் என்று சொல்லக்கூடிய திராணி அதிமுகவுக்கு இருக்கின்றதா என்பதை நான் கேட்க விரும்புகின்றேன்.
பாஜகவுடன் உறவை முறித்துக் கொண்டதாக சொல்லக்கூடிய அதிமுக, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவினுடைய பொதுச் செயலாளராக பொறுப்பேற்ற பிறகு இந்த ஒன்றிய பாஜக ஆட்சி, மோடி ஆட்சி செய்த அனைத்து கொடுங்கோன்மைகளுக்கும் உதவிகரமாக இருந்தார். அவர்களுக்கு அவர்களுடைய கட்டளைகளை எல்லாம் இங்கே தமிழ்நாட்டிலே அமுல்படுத்தினார் என்று சொன்னால் அது மிகையாகாது. கொரோனாவை மறக்க முடியாது. கொரோனா என்ற அந்த பேரிடர் பெருந்தொற்று உலகையே ஆட்டி போட்டது. அந்த நேரத்தில் டெல்லியில தப்லீக் ஜமாத், தப்லீக்கினுடைய மர்கஸ், அங்கு வெளிநாட்டினர்கள் எல்லாம் வந்தார்கள். எல்லா இடத்திலையும் கொரோனா பரவுது. என்ன சொன்னார் பிஜேபியினுடைய மோடியும் அவர்களுடைய அடியாட்களும்? கொரோனா ஜிஹாத் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த தப்லீக்காரங்கள் தான் கொரோனாவை பரப்புகிறார்கள் என்று அவர்கள் பேசினார்கள். அவர்களுடைய அடிமையாக இருந்த எடப்பாடி பழனிசாமி இங்கே தமிழ்நாட்டில் என்ன செஞ்சார்? நம்முடைய கடலூர் மாவட்டம் உள்பட தமிழ்நாட்டுக்கு வந்திருந்த தப்லீக் பணி என்பது ஒரு ஆன்மீக பணி. அவர்கள் அரசியலே கலக்க மாட்டார்கள். வெறுமனே இஸ்லாத்தினுடைய கடமைகளை மக்கள் பின்பற்ற வேண்டும் என்பதற்காக ஆன்மீக ரீதியிலே பயணிக்கக்கூடியவர்கள் தான் தப்லீக் ஜமாத்தினர். எடப்பாடி பழனிசாமி என்ன செய்தார்? ஏறத்தாழ ஒன்பது நாடுகளில் இருந்து நூத்தி முப்பத்தி ஒரு தப்லீக் ஜமாத்தை சேர்ந்த சகோதர சகோதரிகள் அந்த நேரத்தில் தமிழ்நாட்டில் இருந்தாங்க. அவர்கள பனிரெண்டு பேர் பெண்கள். மோடி எடப்பாடியினுடைய அன்றைய எஜமான், இன்றைய மறைமுக எஜமான் கொரோனா ஜிஹாத் என்றார். இங்கே எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய காவல்துறையை அவிழ்த்துவிட்டு பல்வேறு பகுதிகளிலே பள்ளிவாசல்களிலே தங்கியிருந்த வெளிநாட்டு தப்லீக் ஜமாத்காரர்களை எல்லாம் கைது செய்து சிறையிலே அடைத்த கொடுமைக்கு நாம் தண்டனை கொடுக்கக்கூடிய நாள் தான் ஏப்ரல் பத்தொன்பது என்பதை மறந்து விடாதீர்கள். அந்த பனிரெண்டு பெண்களும் கொடுமையாக அவர்களுக்கும் சிறை தண்டனை. இதை எதிர்த்து நாங்கள் வழக்கு தொடுத்தோம். நம்முடைய மூத்த வழக்கறிஞர் அஜ்மல் கான் வழக்கிலே ஆஜராகி வாதித்தார். சென்னை உயர்நீதிமன்றம் இந்த நூத்தி முப்பத்தி ஓரு பேரையும் விடுதலை செய்ய வேண்டும் என்று உத்தரவு பிறப்பித்தது. விடுதலை செஞ்சுதான் ஜெயில விட்டு வெளியே வரணும் இல்லைங்க. ஆனா சென்னையில் உள்ள புழல் சிறையிலேயே இந்த நூத்தி முப்பத்தி ஓரு பேரையும் அடைத்து வைத்திருந்தது. பெயில் கிடைச்ச பிறகும் ஜெயிலை விட்டு வெளியே வர முடியவில்லை.
இந்த கொடுமை நடத்தியது அதிமுக ஆட்சி. இதுக்கு எதிராக கொரோனா காலகட்டத்தில் இது போன்று பொதுக்கூட்டமோ போராட்டமோ நடத்த முடியாது. அந்த நேரத்தில் நாங்கள் அறிவித்தோம், தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகம் அறிவித்தது, தமிழ்நாட்டில் உள்ள அத்துணை மத்திய சிறைகளையும் கொரோனாவினுடைய விதிமுறைகளை எல்லாம் ஓரந்தள்ளிவிட்டு நாங்கள் போராட்டம் நடத்துவோம் என்று அறிவித்தோம். அந்த அறிவிப்புக்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்களை மத்திய சிறைச்சாலையிலிருந்து விடுவித்து சைதாப்பேட்டையில் இருக்கக்கூடிய ஒரு சப் ஜெயிலில் போய் அடைச்சாங்க. மீண்டும் நாங்கள் போராட்டம் அறிவித்த பிறகுதான் அவர்கள் ஹஜ் கமிட்டிக்கு சென்னையில் இருக்கக்கூடிய ஹஜ் இல்லத்துக்கு மாற்றப்பட்டார்கள். இந்த கொடுமைகளை செய்த அதிமுகவுக்கு இன்றைக்கு ஞான ஸ்நானம் செய்து அவர்கள் மோடியோடு போகவில்லை, அவர்களோடு நாங்கள் வருகிறோம் என்று ஒரு கூட்டம் புறப்பட்டு வரக்கூடிய ஒரு சூழலை பார்க்கின்றோம். இன்னொன்றையும் நான் இங்கே எடுத்து சொல்ல விரும்புகின்றேன். இதே அதிமுக ஆட்சியில நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்த போதும் அதற்கு பிறகும் கூட நீண்டகால முஸ்லிம் சிறைவாசிகளை அண்ணாவுடைய பிறந்த நாளிலே, எம்ஜிஆருடைய பிறந்த நாளிலே விடுதலை செய்யப்படும் போது முஸ்லிம் சிறைவாசிகள் மட்டும் விடுதலை செய்யாமல் அவர்கள் தடுக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த சலுகை, அவர்களுக்கு அந்த உரிமை மறுக்கப்படுகிறது என்று நான் பேசியிருக்கின்றேன். பேசியதோடு மட்டும் இல்லாம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக இருந்த போது தலைமைச் செயலகத்தை முற்றுகையிடக்கூடிய போராட்டத்தையும் நடத்தினோம். எடப்பாடி பழனிசாமி முஸ்லிம் சிறைவாசிகளை விடுதலை செய்தாரா? விடுதலை செய்வதற்கு மறுத்தார் என்பது யதார்த்தமான உண்மை. இன்னைக்கு ஒரு கூட்டத்தார் பேசுறாங்க. என்ன பேசுறாங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி அண்ணன் நம்முடைய சகோதரர் சிந்தனை செல்வனுக்கு தெரியும், எடப்பாடி பழனிசாமி சட்டமன்றத்தில் வந்து கவன ஈர்ப்பு தீர்மானத்தை கொடுத்து பேசினாரு, அதனால முதலமைச்சர் ஸ்டாலின் அவங்களை விடுதலை செஞ்சார்னு. அதுக்கு முன்பாகவே எங்களுடைய கோரிக்கை ஏற்று இந்த கவன ஈர்ப்பு தீர்மானம்லாம் வர்றதுக்கு முன்னாலேயே முதலமைச்சர் அவர்கள் பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாளை முன்னிட்டு நாற்பத்தி ஓரு நீண்ட கால சிறைவாசிகளை விடுதலை செய்வதற்கு உத்தரவிட்டார். அவர்களிலே பத்தொன்பது பேர் முஸ்லிம்கள் என்பது உண்மையாக இருக்கின்றது. ஆளுநர் மாளிகைக்கு அது அனுப்பப்பட்டு ஆளுநர் தாமதம் செய்ய நாங்கள் ஆளுநர் மாளிகை முற்றுகை போராட்டத்தை அறிவிக்க அவர்களில் பத்து பேர் விடுதலையாகி இருக்கிறார்கள். அதற்கு எஞ்சிய மற்றவர்களும் விடுதலையாவது செய்வதற்கான கோப்புகள் இப்போது தயாராகி போய்கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, இந்த அத்துணை முஸ்லிம் சிறைவாசிகளும் இன்றைக்கு எந்த விதமான வழிகாவலும் இல்லாமல், முன்னாடியெல்லாம் அவங்க வெளியே வந்தால் கூடவே போலீஸ்காரன் வருவாங்க. வீட்டுக்கு போனாலும் போலீஸு, கக்கூசுக்கு போனாலும் போலீஸு, உறவினர் வீட்டுக்கு போனாலும் கூடவே போலீஸு. ஆனால் இந்த ஆட்சியில் வழிகாவல் இல்லாமல் முதல் முறையாக முஸ்லிம் சிறைவாசிகள் சுதந்திரத்தை அனுபவிக்கிறார்கள் என்றால் அது எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில சாத்தியமாகவில்லை, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே தான் அது சாத்தியமானது என்பதை நிச்சயமாக நான் இங்கே எடுத்துரைக்க விரும்புகிறேன். நம்முடைய குடியுரிமையை பறிப்பதற்கான குடியுரிமை திருத்த சட்டம், இங்கே லால்பேட்டையில் எவ்வளவு பிரமாதமான மாநாடு, எவ்வளவு பிரமாதமான போராட்டம். இந்த போராட்டம் நடத்தியவர்கள் மீது தடியடி நடத்திய அரசு எடப்பாடி பழனிசாமியினுடைய அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த போராட்டம் நடத்தியவர்கள் மீது வழக்குகளை இரண்டாயிரத்தி ஐநூற்றுக்கும் மேற்பட்ட வழக்குகளை பதிவு செய்தது எடப்பாடி பழனிசாமி அரசு என்பதை மறந்து விடாதீர்கள். திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி மலர்ந்த பிறகுதான் இந்த வழக்குகள் அனைத்தும் இன்னைக்கு அதிமுகவோட சேர்ந்து நிற்கிறார்களே அந்த சகோதரர்கள் மீது போடப்பட்ட வழக்குகள் கூட திரும்ப பெறப்பட்டது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில என்பதை மறந்து விடாதீர்கள். ஆக நம்முடைய சிதம்பரம் தொகுதியில நாம் நம்முடைய முழுமையான வாக்குகளை ஒருவருக்கு செலுத்த வேண்டுமென்றால் அது நம்முடைய சகோதரர் திருமாவளவன் அவர்களுக்கு மட்டும்தான் நாம் செலுத்த வேண்டுமே தவிர இந்த தொகுதியில் போட்டியிடக்கூடிய யாருக்கும் வாக்களிப்பதற்கு வாக்களிப்பதற்கு நிச்சயமாக நாம் ஒரு துளி அளவு கூட சிந்திக்க கூடாது. லால்பேட்டை உலமாக்கல் நிறைந்த ஊர். தமிழகம் மட்டுமல்ல, தமிழகத்தினுடைய எல்லையை தாண்டி செயல்படக்கூடிய மதரசா மன்பாவுல் அன்வர் ஏ செயல்படக்கூடிய ஊர். இங்கே இருக்கக்கூடிய உலமா பெருமக்களுக்கு ஒன்றை சொல்லிக்கொள்ள விரும்புகின்றேன். உலமாக்களுக்கு ஓய்வூதியம் உண்டு. ஆனால் வயது முதிர்வின் காரணமாக அந்த ஆலிம்சா உலமா இறந்துவிட்டால் அவர்களுடைய குடும்பத்தினருடைய கதி என்ன? முதலமைச்சரிடம் கோரிக்கை வைத்தோம். அந்த கோரிக்கையின் அடிப்படையில் ஒரு உலமா இறந்து விட்டால் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் அவர்களுடைய குடும்பத்தினர்களுக்கும் ஓய்வூதிய பென்ஷனை அறிவித்த ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி என்பதை மறந்து விடாதீர்கள்.
இப்படியாக ஒரு பக்கம் நம்முடைய வாழ்வுரிமையை பறிக்கக்கூடிய பாஜக, அத்துணை பாஜகவினுடைய கொடுங்கோன்மைகளுக்கும் உறுதுணையாக இருந்த அதிமுக, இவர்களையெல்லாம் புறந்தள்ளிவிட்டு வெறுமன மைக்கில் பேசக்கூடியவர்களையும் தூக்கி எறிந்துவிட்டு மீண்டும் நாடாளுமன்றத்தில் கம்பீரமாக சிறுபான்மை மக்கள், ஒடுக்கப்பட்ட மக்கள், வஞ்சிக்கப்பட்ட மக்கள், சமூக நீதியை விரும்பக்கூடிய மக்கள், அனைத்து மக்களினுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் நம்முடைய அருமை சகோதரர் திருமாவளவன் அவர்களுடைய குரல் மீண்டும் அங்கே கம்பீரமாக எழ வேண்டும். அப்படியான ஒரு நிலையை உருவாக்குவதற்காக ஏப்ரல் பத்தொன்பது வெள்ளிக்கிழமை அன்று ஜும்மாவுடைய தினம்தான். ஜும்மாவுடைய தினத்துல பல வெற்றிகளை நாம் பெற்றிருக்கின்றோம். இந்த ஜும்மாவுடைய தினத்தில் காலையிலே எழுந்து குளித்துவிட்டு ஆண்கள் சாறை சாறையாக வாக்குச்சாவடிக்கு வருவீர்கள். நீங்கள் மட்டும் வந்தால் போதாது, வீட்டிலே வாக்குரிமை பெற்றிருக்கின்ற அனைத்து பெண்களும் வாக்குச்சாவடிக்கு வர வேண்டும். பொதுவாக ஆண் வாக்காளர்களை விட பெண் வாக்காளர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள். எனவே நூறு விழுக்காடு வாக்குப்பதிவு இருக்க வேண்டும். அந்த நூறு விழுக்காடு ஓட்டுகளும் நாம் போடக்கூடிய சின்னம் பானை சின்னத்துல நம்முடைய சகோதர சகோதரிகள் அந்த பட்டானை அழுத்த வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். அருமை சகோதரர்களே, இந்த வரிசையில பட்டன்ல அஞ்சாவது இடம் நம்முடைய முனைவர் தொல் திருமா அவர்களுடைய பெயர் இருக்கும். அதற்கு பக்கத்துல பானை சின்னம், அதற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பட்டனை அழுத்தி திருமாவளவன் அவர்களை மீண்டும் நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டிய பொறுப்பும் கடமையும் உங்கள் அனைவருக்கும் இருக்கின்றது. செய்வீர்களா? வேண்டாம், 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 வேண்டும், வேண்டும், இந்தியா ஆட்சி வேண்டும், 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 இந்தியா கூட்டணி ஆட்சி வேணும். நமது சின்னம், நமது சின்னம், நமது சின்னம், நமது வேட்பாளர், நமது வேட்பாளர், நமது வேட்பாளர். மிக சிறப்பான முறையில் லால்பேட்டையில இருசக்கர பேரணியை ஏற்பாடு செய்து அதை சிறப்புற நடத்திய லால்பேட்டை மனிதநேய மக்கள் கட்சியினுடைய சொந்தங்கள் அனைவர்களுக்கும், அதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த அனைவர்களுக்கும், இந்த சிறப்பான வரவேற்பை தந்த உங்கள் அனைவர்களுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி.